நமஸ்தே. இன்றைய ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதத்தை கேட்போம். நான் தமிழ்நாட்டு திருப்பூரை சேர்ந்த டாக்டர் மீனா வெங்கட்ராமன். அன்பான ஸ்ரீ பகவான் அசாதாரணமான பக்தி ஞான யக்ஞா செயல்முறை மற்றும் போதனைகளை எங்களுக்கு வழங்கியதற்கு மிக்க நன்றி. நான் எவ்வாறு அகங்கார விளையாட்டுகளை விளையாடுகிறேன் என்று தீவிர விழிப்புணர்வோடு செயல்பாட்டில் அசிங்கமான சுயத்தை எதிர்கொண்டபோது, தன்னுள் மேற்கொள்ளும் பயணம் அன்பில் முடியும் என்ற ஸ்ரீ பகவானின் முக்தி மோக்ஷா வகுப்பு போதனை தனிப்பட்ட அனுபவமாக மாறியது. ஸ்ரீ பகவானின் தெய்வீக அருளால் வீட்டில் எங்கள் உறவுகள் சரியாக அமைந்திருந்தாலும் என் அம்மாவுடனான எனது உறவில் ஒரு சிறிய உரசல் இருந்தது. பக்தி ஞான யக்ஞா செயல்முறை மிகுந்த ஞானத்தை அளித்தது. மேலும் தாசாஜியின் வழிகாட்டுதலினால் சுயம் மற்றும் அகங்கார விளையாட்டுகளை என்னால் தெளிவாக பார்க்க முடிந்தது. செயல்முறையின் போது என் தாய் என்னை ஆதிக்கம் செலுத்துவதை நான் மறுப்பதை பார்த்தேன். ஸ்ரீ அம்மாவின் தீட்சை மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்தது. அனைத்து கோஷங்களையும் சரி செய்ய போகிறேன் என்ற ஸ்ரீ அம்மாவின் குரல் தெளிவாக கேட்டது. தெய்வீக இருப்பை அதிகமாக உணர முடிந்தது. ஷவாசனின் போது கடந்த கால வாழ்க்கை மற்றும் வாசனா பற்றிய ஒரு பார்வை எனக்கு இருந்தது. இது உறவில் இருந்த மனக்காயங்களுக்கு மூல காரணமாக இருந்தது. முற்பிறவிகளில் ஒன்றில் நான் இளவரசியாக இருந்தேன். என் தாய் எனக்கு மாற்றாந்தாய். இந்த பிறப்பில் ராணியாக இருந்தார். இப்பிறவியில் இருக்கும் என் சகோதரி மாற்றாந்தாய் மகளாக இருந்தார். நான் என் மாற்றாந்தாயிடம் கடுமையாக சண்டையிட்டு கொண்டிருந்தேன். அவருடைய மகள் மீது அவர் காட்டிய பாரபட்சம் காரணமாக அவர் மீது மிகவும் கோபமாக இருந்தேன். மேலும் இந்த ஆழமான வேரூன்றிய காயங்கள் இந்த வாழ்க்கையிலும் தொடர்ந்தன. செயல்பாட்டில் இது வெளிப்பட்டவுடன் விடுதலை கிடைத்தது. என் அம்மாவுடனான எனது உறவில் அன்பை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவும் கண்டறியவும் முடிந்தது. ஸ்ரீ பரம்ஜோதி நம் ஒவ்வொருவரிடமும் மற்றும் உலகளவில் எல்லாவற்றிலும் எவ்வாறு இருக்கிறார் என்பதை என்னால் உடனடியாக பார்க்க முடிந்தது. உடல் எடையற்றதாகவும் ஆனந்த நிலை, ஆழ்ந்த அமைதி மற்றும் வெறுமையையும் அனுபவிக்க முடிந்தது. பரந்த சைத்தன்யத்தின் ஒரு பார்வை ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் திவ்ய தரிசனம். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் நிபந்தனையற்ற அன்பு மற்றும் கருணை, அபரிமிதமான பாதுகாப்பு மற்றும் அரவணைப்பு ஆகியவற்றின் அனுபவம் விவரிக்க முடியாதது. அற்புதமான முன்னேற்றங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள் மற்றும் 81,000 படைப்பில் ஒரு அங்கமாக எங்களை தேர்ந்தெடுத்த ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு எல்லையற்ற நன்றிகள்.